கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆபத்தில் அகப்பட்டு கால் உடைந்து மருத்துவமனையில் இருந்த ஒரு வாலிபனை ஒரு போதகர் சந்திக்க போனார். அவர் அவனிடம் கிறிஸ்துவினால் உண்டாகும் ஆறுதல் பற்றி சொல்லிக் கொண்டே இருந்தார். ஆனால் அவனோ முகம் சுழித்தான். மருத்துவமனையிலே மத பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற நீதி இருந்தமையால் அவனிடம் வேத புத்தகம் ஒன்றை கொடுத்துவிட்டு அதனை படிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் அந்த போதகர் சென்ற பின்பு கோபம் கொண்ட அந்த வாலிபன் அந்த வேதத்தை தூக்கி வீசி எறிந்தார். சில நாட்களுக்கு பிறகு அவனின் ஒரு காலை எடுக்க வேண்டியதாயிற்று. நேரம் போகாது கஷ்டப்படுவதை கண்டு வேறு வழியே இல்லாமல் அந்த வேதத்தை எடுத்தான். எடுத்து வாசிக்க ஆரம்பித்தான். தன்னுடைய பாவ நிலைமையை அந்த புத்தகத்தின் மூலம் உணர்ந்து கொண்டான். பாவ பரிகாரத்திற்காக வழி தேடினான். மருத்துவமனையை விட்டு வெளியே வந்ததும் ஞானஸ்தானம் பெற்று புது வாழ்வு வாழ்ந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்மை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக நம்முடைய அவயங்களில் ஒன்றை இழந்து போவது கூட நல்லதுதான். இதைத்தான் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. உன் கையாவது உன் காலாவது உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. நீ இரண்டு கையுடையவனாய் அல்லது இரண்டு காலுடையவனாய் நித்திய அக்கினியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் அல்லது ஊனனாய் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய அவயங்களில் எது நம்மை பாவத்துக்கு உட்படுத்துகிறது என்று. ஒருவேளை அநேகருக்கு கண்கள் தான் பாவ வழிக்குள் செல்ல முக்கிய காரணமாயிருக்கிறது. அப்படி என்றால் அதை தரித்து எறிந்து போடுங்கள். அதாவது சரீரத்தின் பிரகாரமாக அதை பிடுங்கி எறிந்து போடுவது அல்ல. இனி நான் இப்படிப்பட்டவைகளை பார்க்க மாட்டேன், இனி நான் இப்படிப்பட்டவைகளை செய்ய மாட்டேன் என்று தீர்மானம் எடுங்கள். அல்லது கால் உங்களுக்கு இடரல் உண்டாக்கினால் இனி நான் இந்த பாதையில் போக மாட்டேன் என்று முடிவு எடுங்கள். உங்களுடைய இருதயம் சில காரியங்களை வாஞ்சித்து தவறான வழியில் சென்று கொண்டிருக்குமானால் உங்களுடைய இருதயத்தை கட்டுப்படுத்தி ஆண்டவர் பக்கம் திருப்புங்கள். அப்படி உங்கள் சிந்தையை என்று ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் கவனமாய் இருக்கும்போது உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் எல்லா அவயங்களையும் உடையவர்களாய் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் நம்மில் ஒரு சில அவயங்கள் இல்லாமல் இருந்தாலும், அது விரும்புகிறது இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, பரலோகத்திற்கு போவதுதான் மகிமையாயிருக்கும், நலமாயிருக்கும். ஆகவே இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் செபியுங்கள். ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் இருப்பதற்கு எது எனக்கு தேவையோ அதை எனக்கு தாரும். உம்முடைய சமூகத்திற்கு வருவதற்கு எது தடையா இருக்கிறதோ அதை எல்லாம் தரித்து போடும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்றைக்கு அந்த வாலிபன் ஒருவேளை அவன் ஒரு காலை இழக்காமல் இருந்திருந்தால் அந்த வேத புத்தகத்தை எடுத்திருக்க மாட்டான், தன் பாவத்தை உணர்ந்திருக்க மாட்டான், ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவருக்காக வாழ்ந்திருக்க மாட்டான். ஆனால் அவன் காலை இழந்தான், உண்மைதான். தன் ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி கொண்டான். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் உங்கள் ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சம்பாதித்து ஆத்துமாவை நாம் இழந்து போனால் நமக்கு லாபம் என்ன? ஆகவே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.